எங்களுக்கு 2, 3 என்ற இடங்கள்ல வந்து குரு பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த சூழல்ல, அதே போல ராசி லக்ன அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து கேதுவின் பிடியிலிருந்து அவரும் 4க்குரியவரான சூரியனும், அதே போல நமக்கு 2, 5க்குரிய புதனும், நம் 7, 12க்குரிய செவ்வாயும் நிறைய மாட்டிக்கிட்டு இந்த கொடுக்கக்கூடிய பலன்களில் நிறைய வந்து ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து காணப்பட்டது. நிறைய முயற்சிகள் போட்டோம், நிறைய அறிவுத்திறமை இருக்குது, நிறைய வந்து எங்ககிட்ட வந்து நாலேஜும் இருக்குது, உழைக்கிறதுக்கும் நாங்கள் வந்து அசர்றது கிடையாது. வேலையம் தான் எங்களுக்கு வந்து முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய பர்சனல் வேலையை கூட அப்புறம் வச்சிடறோம். தொழிலை தெய்வமாக நினைத்து செயல்பட்டு கொண்டிருந்தாலும் எங்களுக்கு ஒன்றுமே வந்து ஒரு நல்ல சூழலே இல்லையே அப்படின்னு வந்து காத்து நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 6 லக்னங்களில் இருக்கும்பொழுது உங்களுக்கு இந்த பலன்கள் வந்து கொஞ்சம் வந்து நல்ல சிறப்பாகவே அமர்ந்துடும். இப்போ உங்களுக்கு வந்து எப்போ வந்து நாங்கள் சொல்கிறோம் இல்லையா, இந்த பலன்களில் உங்கள் தசா புத்தி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்பொழுது முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்கிறீங்க. இப்போ உங்களுக்கு கேது தசாவோ கேது புத்தியோ இருக்கும்பொழுது பல தடைகளை வந்து நீங்கள் சந்திக்க. ஒன்றுக்காரருக்குரிய சுக்கிரன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கிரகங்களின் நகர்வும் உங்களுக்கு வந்து அருமையாக உங்களுக்கு இந்த காலகட்டம் 6, 7, 8 என்ற இடங்களை வரும். பட்ட கஷ்டங்களுக்கு இந்த கிரகங்கள் குருவின் பார்வையை மாறி மாறி பயணிப்பாங்க. அப்படி இருக்கும்பொழுது அனைத்து விதமான கஷ்டங்களையும் சவால்களையும் தடங்களையும் இது வரைக்கும் போராடி நடக்காத காரியங்களையும் இப்போ உங்களுக்கான ஒரு அங்கீகாரமும் ஒரு நல்வாய்ப்பும் செல்வாக்கும் சொல்வாக்கும் கூடக்கூடிய அருமையான நாட்கள் இந்த வருட இறுதி நாட்கள். இறுதின்னு சொல்லக்கூடாது, நிறைவான நாட்கள். நம்ம இனிமே வரக்கூடிய பதிவுகளில் நிறைய வழிபாடுகள், இந்த செல்வத்தை ஈர்க்கக்கூடிய வழிபாடுகள் சொல்ல போகிறோம். இந்த ரிஷப ராசி லக்னக்காரர்கள் அதை வந்து எளிமையாக தான் சொல்லவிருக்குது, அதை முழுமையாக பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். ஓம் சரவணபவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமி ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 25ல் 12 மாதங்கள் இருக்குது. அதில் நிறைவாக வரக்கூடிய இந்த 3 மாதங்களில் என்ன மாதிரியான பலன்களை வந்து 12 ராசிகள் பெறப்போகிறாங்க என்பதை வந்து காணவிருக்கிறோம். நிறைய வந்து கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகிருக்கு. சனியும் சரி, குருவும் சரி, ராகு கேதுக்களும் சரி பெயர்ச்சியாகி எங்களுக்கெல்லாம் இன்னும் வந்து ஒரு நல்ல பலன்கள் நடக்கலை அப்படின்றவங்களுக்கு இப்போ அதிசாரத்தில் வரக்கூடிய நம்மளுக்கு குருவின் பெயர்ச்சியும் அப்புறம் அவர் வக்ரமாகிறாரு. நம்மளுக்கு சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த சஞ்சாரங்களையும் மாத கிரகங்களின் பெயர்ச்சியும் ஒட்டி நமக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்குது என்பதை பன்னிரு பதிவுகளாக காணவிருக்கிறோம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கு இந்த வருடத்தின் நிறைவு நாட்கள் சொல்லக்கூடிய இந்த 3 மாதங்கள் அந்த 90 நாட்கள் திடீர் அதிர்ஷ்டமும் ஆனந்தத்தையும் தரவிருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா நிறைய சொல்றீங்க, ரிஷபத்திற்கு வந்து 11இல் சனியும் 10இல் ராகுவும் எங்களுக்கு 2, 3 என்ற இடங்கள்ல வந்து குரு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த சூழல்ல, அதே போல ராசி லக்ன அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து கேதுவின் பிடியிலிருந்து அவரும் 4க்குரியவரான சூரியனும் அதே போல நமக்கு 2, 5க்குரிய புதனும் நம் 7, 12க்குரிய செவ்வாயும் நிறைய மாட்டிக்கிட்டு இந்த கொடுக்கக்கூடிய பலன்களில் நிறைய வந்து ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து காணப்பட்டது. நிறைய முயற்சிகள் போட்டோம், நிறைய அறிவுத்திறமை இருக்குது, நிறைய வந்து எங்ககிட்ட வந்து நாலேஜும் இருக்குது, உழைக்கிறதுக்கும் நாங்கள் வந்து அசர்றது கிடையாது. வேலையம் தான் எங்களுக்கு வந்து முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய பர்சனல் வேலையை கூட அப்புறம் வச்சிடறோம். தொழிலை தெய்வமாக நினைத்து செயல்பட்டு கொண்டிருந்தாலும் எங்களுக்கு ஒன்றுமே வந்து ஒரு நல்ல சூழலே இல்லையே அப்படின்னு வந்து காத்து கொண்டிருக்கும் ரிஷப ராசிக்கு இந்த 3 மாதம் உங்களுக்கான திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லிட்டோம். எங்களுக்கு இந்த காரியம்லாம் நடக்குமா, அந்த காரியத்தெல்லாம் நினச்சே நாங்கள் மறந்து எப்பயோ பல நாள் ஆயிடுச்சுமா அப்படின்றவங்களுக்கும் நிறைய முயற்சிகள் போட்டோம். எங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல பொருளாதாரத்துலேயும் தொழில் மாற்றத்துலேயும் ஒரு கெரியர்லேயும் ஒரு உத்தியோகத்திலையும் ஒரு வேலை இடமாற்றத்துலேயும் ஒரு நல்ல மைக்ரேஷன்லேயும் ஒரு ஜாப் லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணுறதுலையும் நம்மளுக்கு வந்து படிப்பு சார்ந்த மாணவர்களாக இருந்தால் ஒரு படிப்பு நல்ல எக்ஸாம்ஸ் வந்து கிளியர் பண்ணுறது, இந்த அரியர்ஸ்லாம் கிளியர் பண்ணி நான் ஒரேடியாக வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆன் பண்ணணும்னு நினைக்கிறது, ஒரு வெளிநாட்டு கல்விக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் சார்ந்து இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீருமா அப்படின்னு வந்து ஏக்கத்தோடு காத்து கொண்டிருந்த என்னுடைய ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 6 லக்னங்களில் இருக்கும்பொழுது உங்களுக்கு இந்த பலன்கள் வந்து கொஞ்சம் வந்து நல்ல சிறப்பாகவே அமர்ந்துடும். இப்போ உங்களுக்கு வந்து எப்போ வந்து நாங்கள் சொல்கிறோம் இல்லையா, இந்த பலன்களில் உங்கள் தசா புத்தி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்பொழுது முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்கிறீங்க. இப்போ உங்களுக்கு கேது தசாவோ கேது புத்தியோ இருக்கும்பொழுது பல தடைகளை வந்து நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும். அப்படிலாம் இல்லைம்மா எங்களுக்கு நல்லாவே இருக்குது. மேலும் வந்து கூடுதலாக நீங்கள் ஒரு ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மகரம் இந்த லக்னங்களாக இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல தசாபுத்திகளும் கிரக அமைப்புகளும் சிறப்பாக இருக்கும் பொழுது இந்த 3 மாதங்கள் உங்களுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம். அதை கடந்து அடுத்த வந்து உங்களுக்கு இந்த பீரியட் வந்து ஒரு லாங் பீரியடாக உங்களுக்கு கடந்து வரப்போகுது. உங்களுக்கு என்னென்ன கேட்குறீங்களோ, இது வரைக்கும் முயற்சி செய்தது, கேட்டது, கேட்காதது, நான் நிறைய முயற்சி பண்ணி அதை நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் இப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப அருமையாகவே நடக்கும். இதில் இருக்கும் ரோகிணிக்கு நல்ல வந்து ஒரு பொசிஷன், நல்ல ஒரு தொழிலில் மாணவர்களாக இருந்தால் அந்த படிப்பில் இருக்கிற அரியர்ஸை வந்து கிளியர் பண்ணி ஒரு படிப்பில் வந்து நல்லா ஊன்றி இருப்பது. கார்த்திகை நட்சத்திரமாக இருந்தால் நல்லா வந்து ஒரு ரிஷபத்தில் இதில் வந்து 2, 3, 4 பாதங்கள் வரும். அவங்களுக்கு நல்ல ஒரு தொழிலை நல்ல வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம். கணவன் மனைவி தனியாக பிரிஞ்சிருந்தால் உங்களுக்கு அந்த இடத்துக்கு வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது. இல்லை ஒரு மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருக்கும் குழந்தை பாக்கியத்திற்காக தவமா தவா இருக்கிறோமா அப்படின்னாலும், இல்லை ஒரு பொருளாதார சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அனைத்து விதமான ஒரு பொருளாதார பிரச்சனையாக இருந்தாலும், ஒரு லோன் கடை கேட்டு அது கிடைக்கலன்னாலும், ஏன்னா ஒன்றுக்காரருக்குரிய சுக்கிரன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கிரகங்களின் நகர்வும் உங்களுக்கு வந்து அருமையாக உங்களுக்கு இந்த காலகட்டம் 6, 7, 8 என்ற இடங்களை வரும். பட்ட கஷ்டங்களுக்கு இந்த கிரகங்கள் குருவின் பார்வையை மாறி மாறி பயணிப்பாங்க. அப்படி இருக்கும்பொழுது அனைத்து விதமான கஷ்டங்களையும் சவால்களையும் தடங்களையும் இது வரைக்கும் போராடி நடக்காத காரியங்களையும் இப்போ உங்களுக்கான ஒரு அங்கீகாரமும் ஒரு நல்வாய்ப்பும் செல்வாக்கும் சொல்வாக்கும் கூடக்கூடிய அருமையான நாட்கள் இந்த வருட இறுதி நாட்கள். இறுதின்னு சொல்லக்கூடாது, நிறைவான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் வந்து உங்களுக்கு வளமையையும் நல்ல வந்து ஒரு நிதி நிலைமையும் பெறக்கூடிய அற்புதமான நாட்கள். நம்ம இனிமே வரக்கூடிய பதிவுகளில் நிறைய வழிபாடுகள், இந்த செல்வத்தை ஈர்க்கக்கூடிய வழிபாடுகள் சொல்ல போகிறோம். இந்த ரிஷப ராசி லக்னக்காரர்கள் அதை வந்து எளிமையாக தான் சொல்லவிருக்குது, அதை முழுமையாக பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். ஆக மொத்தத்தில் ரிஷபத்திற்கு இது வரைக்கும் இப்போ இந்த கோள்களின் சஞ்சார நிலைகள்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு வந்து நடக்கலன்னு சொன்னவங்களுக்கு இந்த 6 லக்னங்களில் இருக்கும்போது அருமையான பலன்களும், அதே போல் நீங்கள் வந்து ஒரு கடகம், மேஷம், சிம்மம், விருச்சகம், நம்மளுக்கு கும்பம், மீனத்தில் இருக்கும் பொழுது கொஞ்சம் பலன்களில் வந்து ஒரு ஏற்றத்தாழ்வுகளும் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இல்லை உங்களுக்கு அந்த இதுலேயும் பிறந்திருந்த உங்களுக்கான வந்து தசை நடத்தக்கூடிய அந்த கிரகங்கள் வலிமையாக இருக்குது, நல்ல பிளானட்ரி பொசிஷனில் இருக்குது, ஒரு குருவின் சிறப்பான பார்வையில் நகர்ந்து கொண்டு இருக்குது அப்படின்னு இருக்கும்பொழுது உங்களுக்கான பலன்கள் அந்த காலகட்டங்களிலும் முழுமையாக கிடைக்கப்பெறும். ரிஷப ராசிக்கு இந்த காலகட்டம் நீங்கள் எண்ணியது என்னவாறு தொழில், திருமணம், குழந்தை பாக்கியம், வேலைவாய்ப்பு, கடன் பிரச்சனை தீர்வது, வீடு, வண்டி, வாகன யோகம் என்று அனைத்து விதமான நிகழ்வுகளிலும் நல்ல சிறப்பான நிகழ்வுகளை காண்பீர்கள்.
உங்களுக்கு இறை வழிபாடு தான். அதை இன்னும் வந்து நீங்கள் வந்து பெருக்கிக் கொள்வதற்கு தாயை எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் பேணி பார்க்குறீங்களோ, தாய் வயதில் இருக்கிறவங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உதவி செய்யும் பொழுது, தானம் பண்ணும் பொழுது, அன்னதானம் குறிப்பாக ரிஷபம் செய்யும் பொழுது வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்கூடாக காணும். ரிஷப ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் வந்து நம்ம வருட நிறைவில் எப்படி வந்து பலன்கள் நடக்க போகுது என்பதை பார்த்துருக்குறோம். ஏன்னா கோள்களின் நிலையை வைத்து இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த ராசி லக்னங்களில் பிறந்த ஒவ்வொருவரும் அவங்க பிறந்த கிழமைகளில் பிரம்ம முகூர்த்தம் என்பது 3லேருந்து 4:30க்குள்ளே தான். அந்த நேரத்தில் எழுந்து ஒரு தீபம் இட்டு வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்றங்களை தரும். அம்மா, தீபத்துக்கு இவ்வளோ வலிமை இருக்கா? நிச்சயம் இருக்குது. இந்த நேரத்தை தவற விட்டுடுறோம், நாங்கள் வந்து ஒரு 60 வயதுக்கு மேலே கடந்திருக்கோம் அப்படின்றவங்க பகலில் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய 11:40லேருந்து 12:20க்குள் ஒரு தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை காணலாம். இந்த இரு நேரங்களையும் பயன்படுத்தி தீபம் ஏற்றி, ஏன்னா இந்த அபிஜித் நேரம் என்பது டெய்லியுமே வரும். அப்போ வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் நித்தமுமே ஏற்றலாம். இல்லை ஒரு ஆஃபீஸ் போகிறோம், வேலைக்கு போகிறோன்றவங்க, இல்லைம்மா நான் நைட் ஷிஃப்ட் போகிறேன், இல்லை காலைல சீக்கிரம் 6 மணிக்கெலாம் கிளம்பணுன்றவங்க, அந்த நேரத்தில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தை எழுந்து ஒரு முகம் கை கால் கழுவிட்டு பூஜை ரூமில் தான் ஏற்றணும் இல்லை, வெளில ஹாலில் கூட ஏற்றலாம். ஏற்றிட்டு நீங்கள் ஒரு 5 நிமிடம் ஒரு தியானம் மெடிடேஷன் மாதிரி இறைவனை வந்து ஒரு செகண்ட் கூட போடுவோம் ஆத்மார்த்தமாக வேண்டுறதுக்கு வேண்டி நீங்கள் வந்து அதற்கப்புறம் கூட படுத்துக்கலாம். புரியுதுங்களா? இல்லை நான் அடுத்து தொடர்ந்து வேலை பார்ப்பனாலும் தாராளமாக செய்யலாம். இந்த தீபம் வந்து தீப ஒளிக்கு கர்மாவை நீக்கக்கூடிய வல்லமை அதிகம். கர்மாவை நீக்குவதே தீபமும் தண்ணீரும் தான். இது நிறைய பதிவுகளில் உங்களை சொல்லியிருக்கிறேன். அதனால் ஒவ்வொரு ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த தீப வழிபாடை உங்கள் பிறந்த கிழமை தான் சொல்லியிருக்கேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய மிராக்கள்லாம் நடக்கும். ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்தம் அவ்வளவு சிறப்பான அம்சங்களையும் வெற்றிகளையும் குவிக்கக்கூடியது. அதை தவற விட்டவர்கள் தான் அபிஜித் முகூர்த்தம் சொல்லியிருக்கேன். இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் வந்து நாங்கள் வீட்டில் இல்லை ஆஃபீஸில் இருக்கிறீங்கன்னா கூட அந்த நேரத்தில் ஒரு இறைவனுடைய திருநாமத்தையோ உங்கள் கோரிக்கைகளையோ பிரபஞ்சத்திடம் முறையிடும் பொழுதும் உங்களுக்கு பலன்கள் கண்கூடாக நடக்கும். எல்லாம் நம்ம நம்பிக்கை தான், ஆத்மார்த்தமான வேண்டுதல் தான். ஏன்னா பிரபஞ்சம் வேற எங்கேயுமே இல்லை, நம்ம ஆள் மனது தான் பிரபஞ்சம். அப்போ நல்லதை சொல்ல சொல்ல, நல்லதை சிந்திக்க, நம்ம நல்லதை வந்து செயல்படுத்த செயல்படுத்த நமக்கு எப்பொழுதும் வெற்றி நம்மை சுற்றியே வந்து வட்டமிட்டு கொண்டிருக்கோம். சொல்லுவாங்க இல்லையா, ததாஸ்து தேவதைகள் இருந்து கொண்டே இருக்குதுன்னு. அப்போ நம்ம சொல்கிறதெல்லாமும் நல்லதாகவும் நம்ம செய்யறதெல்லாமும் நல்லதாகவும் இருக்கும்பொழுது நம் வாழ்க்கையில் என்றுமே வெற்றியை கண்கூடாக காண முடியும்.
மேலும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு திருமணம் நடக்கணும், ஒரு குழந்தை பேர் வேணும், இல்லை இப்போ இந்த காலகட்டம் நான் எப்படி முடிவெடுக்கணும்னு தெரியல, ஒரு முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கணும் அப்படின்றவங்களாம் கீழ்கண்ட எண்ணிற்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு இப்போ என்ன சார்ந்து நீங்கள் முடிவெடுக்கணும், நீங்கள் வந்து பொருளாதாரத்துக்காக நீங்கள் வேகமாக செயல்படணுமா, இல்லை உங்களுக்கு வந்து திருமண பாவங்களும் குழந்தை பிறப்பு உறவுகள் சம்மந்தப்பட்ட பாவங்கள் தான் ஆக்டிவேட் ஆகுதா அப்படின்றதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கும்பொழுது நம்ம இன்னும் தெள்ள தெளிவாக வந்து நம்ம ஆராய்ந்து கொள்ளலாம். அதனால் கூடுதல் விவரங்களுக்கு கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.